நம்முடைய மனதிற்கு இனிய இலக்கியவாதி, கவிஞர், எழுத்தாளர், நம்மோடு எப்போதும் உள்ளத்தோடு உறவு கொண்டாடக்கூடிய திருவண்ணாமலை நா. சண்முகம் அவருடைய திடீரென ஏற்பட்ட அந்த இழப்பும், அந்த இழப்புக்கு பின்னால் நடைபெறுகிற இந்த படத்திறப்பும் நம் மனதுக்கு இனியவராக, உள்ளத்தில் கலந்து கொண்டவராக விளங்குகிற நம்முடைய சண்முகத்துக்கு நாம் செலுத்தக்கூடிய இதய அஞ்சலி. இந்த என்னுடைய 15 ஆண்டுகள் நெருங்கிய நட்பு மிக மிக நெருக்கமாக உருவாகிவிட்டது. அப்படிப்பட்ட இந்த நட்பில் இதே இந்த திருவண்ணாமலையில் இதே பகுதியில் அனைத்து காரியங்களையும் செயல்களையும் அவர்தான் முன்னின்று நடத்தினார். மிகச்சிறந்த ஒரு செயல்பாட்டாளர். ஒரு இலக்கியவாதியாக இருப்பவர்கள் செயல்பாட்டாளராக இருப்பது என்பது அபூர்வமானது. களப்பணி செய்வது என்பது நிச்சயமாக அதிசயமானது. ஆனால் இரண்டும் கலந்தவர் நம்முடைய நா. சண்முகம் அவர்கள். அந்த சண்முகம் அவர்களோடு நாம் அத்தனை பேரும் உள்ளங்கலந்த நட்பாக பழகியிருக்கிறோம். என்னை பொறுத்தவரையில் அவரோடு உள்நாட்டில் மட்டுமல்ல, வெளிநாட்டிலும் நம்முடைய மணிமாறன் அந்த துபாயில் 7 நகரங்களில் வசித்த நேரத்தில் அவருடைய இல்லத்தில் தங்கி ஒரு மாதத்திற்கு நான் அங்கே இருந்திருக்கிறேன். அதேபோல்
முடிச்சு மட்டும் உடைக்க கூடாதுமா?
நான் ஆஸ்திரேலியா, அவர் சென்ற பிறகு ஆஸ்திரேலியாவுக்கும் ஒரு மாதம் அங்கே சென்று தங்கியிருக்கிறேன். நான் எந்த வீட்டுக்கும் எப்பொழுதும் சென்றதே இல்லை. ஆனால் அங்கே சென்ற நேரத்தில் என்னுடைய சொந்த வீட்டில் இருப்பதாக நான் உணர்ந்தேன். அவருடைய குடும்ப உறுப்பினர்கள், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேரும் ஒன்றாக பழகக்கூடியவர்கள். அப்படித்தான் உங்களுக்கும் இருந்திருக்கும். வாழ்க்கையில் இரண்டு பகுதியாக இலக்கியம் பிரிக்கும். ஒன்று அகநானூறு, இரண்டாவது புறநானூறு. ஒரு மனிதன் பிறக்கிறான், வாழ்கிறான், இறக்கிறான். இதுதான் இயற்கையினுடைய நியதி. அந்த பிறப்பு இறப்புக்கு நடுவில் வாழ்க்கை எப்படி வகுக்க வேண்டும் என்பதை நம்முடைய அகநானூறு சொல்லும், புறநானூறு பகலும். இந்த அகநானூறு என்பது வீட்டில் என்று புரிந்து கொள்ளலாம். புறநானூறு என்பது நாட்டுக்காக நாம் என்ன செய்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளலாம். அகநானூறு என்பதிலே நம்முடைய திருவண்ணாமலை சண்முகம் அவர்கள் தன்னுடைய மகள்களை, மகனை அத்தனை பேரையும் மிகச் சிறப்பாக படிக்க வைத்தார். மிகச் சிறப்பாக ஆளாக்கினார். ஆளாக்கினார் என்பதை விட ஒரு குழந்தை வளர்ப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக அவர் திகழ்ந்தார். அப்படி அவர் இன்றைக்கு வெளிநாட்டிலே அந்த மகன் இன்றைக்கு மிகச்சிறந்த ஒரு இடத்தில், உயர்ந்த இடத்தில், எல்லோரும் மதிக்கக்கூடிய இடத்தில் அவர் இருக்கிறார் என்றால், அவருடைய வளர்ப்பு முறையில் நீ நன்றாக இலக்கியம் படி, அதே மாதிரி பாவேந்தர் பாடல் ஒப்புவித்தல் போட்டியெல்லாம் கலக்கச் செய்திருக்கிறார். அதை கலக்கத்தின் மூலம் அவர்கள் முதல் பரிசெல்லாம் வாங்கியிருக்கிறார்கள். அதே போல் தன்னுடைய மகள் அத்தனை பேரும் மகனுக்கு இணையாகத்தான் அவர் வளர்த்தார். அப்படி அகநானூறில் அவர் மிக வெற்றி பெற்றார். மகன் மகள் மட்டுமல்ல, அவர் சம்பந்தி, அதற்கு பின்னால் பேரன் பேத்திகள் என்று ஒரு முழு வாழ்வை, நிறைவாழ்வை, 75 வருடம் என்பது ஒரு சாதாரண அது அல்ல. ஒரு நாம் மகாகவி பாரதியாருடைய வேடெல்லாம் போடுவார் இவர். மகாகவி பாரதியார் என்பது 40 வயது கூட அவருக்கு இல்லை. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் 30 வயதை தொடவில்லை, 29 வயதில் இறந்து விட்டார். விவேகானந்தர் உலகெல்லாம் சுற்றவன் 40 வயசு தொடலை. உலகத்தையே சிரிக்க வச்சிருந்த NSK 50 வயசு தொடலை. கண்ணதாசன் 55 வயசு தொடலை. பேரறிஞர் அண்ணா 60 வயசு தொடலை. பாவேந்தர் பாரதியார், பாரதிதாசன் அவர் 70 வயசில் தான் போனார். எல்லாற்றை விட இவர் 75 வயது, அதுவும் மிக ஆரோக்கியமாக காலையில் என்னோட வாக்கிங் வந்தார், நடந்தார், மகிழ்ச்சியார் சிரித்தார். அதே அவருடைய நண்பர் கடை வரையில் வந்தார். அங்கே காப்பி நாங்கள் சாப்பிட்டோம். நீங்கள் நடந்து விட்டு வாங்கள் என்று சொன்னார். அந்த இடுக்கு பிள்ளையார் கோயில் தாண்டி நான் அந்த முனை வரையில் சென்று நடந்து வர வரையில் அங்கே இருக்கிற ஒரு நண்பர், அந்த நண்பரோடு மிகவும் மகிழ்ச்சியாக கலந்து பேசிக்கொண்டு அங்கே இருந்தார். திரும்ப வரும்பொழுது காய்கறி வாங்க வேண்டுமா என்று கேட்டார். ஆமாம் என்றேன். நேராக போனால் கடைக்கு ஆர்டர் கொடுத்துட்டு வந்தார். அப்படி காய்கறி வாங்கினார். எதிர்கடையில் மீன் போய் நான் ஆர்டர் கொடுத்துட்டு வந்தேன். இருந்துட்டு 9:15 மணி வரையில் மிகச் சிறப்பாக பேசின்னு இருந்தார். அப்படிப்பட்டவர் 10:15க்கு இதய அடைப்பு என்று வந்து அடுத்த எங்கே சேர்க்கணும்னு அவங்க விரும்பினாங்களோ, எங்கே ராசியாக இருக்குதோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து சென்று, அதற்கு பின்னால் ஒரே ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து அந்த ஒரு நாள் கூட ஆஸ்திரேலியாவிலிருந்து மகனும் மருமகளும் பேரன்களும் வருவதற்காக ஒருவேளை உயிரை கையில் பிடித்து வைத்து கொண்டிருந்தாரோ என்பதற்காக ஏற்ப, அதே போல் தன் மகளும் அடுத்த நாள் மருமகனும் அங்கிருந்து விமானத்தில் பிடித்து எல்லோரும் வந்த பிறகு அவர் அந்த நாங்கள்லாம் இரண்டாவது முறை அதே அவர் மணிமாறனை சென்னையிலிருந்து அழைத்து கொண்டு நான் வந்த நேரத்தில் 12:15க்கு அழைச்சின்னு வரேன். நாங்கள் உயிரோட போய் அவர் பார்க்குறேன். அப்படியே அன்றிலிருந்து ரோஜா மாதிரி தான் இருந்தார். ஒரு மோசமான உடற்கட்டில் நாங்கள் அடுத்த சிகிச்சை சம்மந்தப்பட்டதில் அவர் டாக்டர் சொல்கிறாங்க கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குது, அதுக்கு என்ன செய்யணும், எக்மோ வைக்கலாம், ஆனால் கேரண்டி சொல்ல முடியாது, 10 பேருக்கு 7 பேர் கேரண்டியாக சொல்ல முடியாது, 3 பேர் பிழைப்பாங்கன்னு. அப்படி இருக்கிற நேரத்தில் பரவாயில்ல, அந்த 3 பேரில் அப்பா ஒருத்தராக இருப்பான்னு முடிவு பண்ணுற நேரத்தில் அந்த சிரமெல்லாம் உங்களுக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டு 1:40க்கு டப்புன்னு அவருடைய உயிர் பிரிந்தது. எனவே அவர் வந்து ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டலில் கிடக்கலை, இங்கே நோய் வாய்ப்பட்டு இருக்கல, ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழ்ந்தார். அதே போல் புறநானூறுன்னு வரக்கூடிய நேரத்தில் அந்த வாழ்க்கையை மிக உபயோகமாக இருந்தார். 60 வயது வரையில் ஒரு ஆபீசராக வேலை செய்த அவர் 60 வயதுக்கு மேல் எனக்கு மேல் யாருமே முதலாளிகள் கிடையாது, அதனால் எந்த வேலைக்கு நான் போக மாட்டேன் என்று முழு நேர இலக்கியமும் முழு நேர நண்பர்களும் முழு நேரமாக பயணமுமாக மிக அற்புதமாக அவர் வாழ்க்கையை கழித்தார். நான் பார்த்த வரையில் அவர் யாரை பற்றியும் புறம் கூறியதில்லை, புலம்பியதில்லை, அழுதது கிடையாது, எனக்கு இது இல்லையே என்று இருந்ததே கிடையாது. மிக உற்சாகமான ஒரு மனிதராக அவர் நம்மிடம் வலம் வந்தார். அப்படிப்பட்ட வாழ்க்கையை மிகச் சிறப்பாக அவர் வாழ்ந்திருக்கிறார். அந்த வாழ்க்கையோடு நம்முடைய பயணமும் இருந்திருக்கிறது. குறிப்பாக திருவண்ணாமலைக்கு வந்தால் எல்லா நிகழ்ச்சியும் இந்த ஊரில் நடத்திய அத்தனை நிகழ்ச்சியிலும் அவர்தான் முன்னின்று நடத்தினார். 60வது பிறந்த நாள் நமக்கு மணி விழா. அந்த மணி விழா எல்லாமே கோயில் போய் நடத்தணும்னு என்கிட்ட சொன்னாங்க. அப்போ கோயிலில் நான் சொன்ன அந்த மக்கள் தான் நமக்கு கோயில், இந்த ஊர் தான் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊருக்கு மத்தியில் தான் வச்சேன். எனக்கு இந்த பக்கம் இந்த காலனி மக்களும் அந்த பக்கம் ஊர் மக்களும் இருக்கிறதுக்கு ரெண்டுத்துக்கும் சென்டரில் தான் போட்டு ஊர் எல்லாம், ஊர் என்பது மனிதர்களால் சேர்ந்தது, தமிழர்களால் சேர்ந்தது. ஊர் என்று யாவரும் கேளீர், எல்லாரும் உறவினர் தான். வச்சு அங்கே தான் போடணுன்னா சரியாக அங்கே தான் போட்டோம், வச்சோம். இந்த ஊருக்கெல்லாம் என்னென்ன செய்யணுமோ அன்னகுண்டா வழங்குறதுலேருந்து எல்லாமே பண்ணோம். ஊருக்கே பிரியாணி போடணும்னு சொல்லிட்டு போட்டோம். எல்லா நிகழ்ச்சியும் ஒட்டு மொத்தமாக எனக்கு எந்த பாரமும் இல்லாமல் எல்லா நிகழ்ச்சியும் அவர் பண்ணார். அதே போல் தான் அந்த 60 நிகழ்ச்சி என்பது அவ்வளோ சிறப்பாக மாணவர்களை கொண்டு, அதே நேரத்தில் எழுத்தாளர் சொந்தங்களுக்கு எல்லாம் விருது கொடுப்பது, பணமுடிப்பு கொடுப்பது என்று தொடங்கி எதை எது செய்ய வேண்டுமோ அதை செய்தார். ஒவ்வொரு ஆண்டுகளும் திருவள்ளுவர் விழா என்று அவர் தான் முன்னின்று எடுத்தினார். திருவள்ளுவர் வேடம் போட்டுக்கொண்டு வந்தார் அவர். அதை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு உற்சாகமான ஒரு அற்புதமான இது. இவரை போல் மற்றவர்கள் போல் நான் கூத்துலேயும் அவர் மிகச்சிறந்த இயல் இசை நாடகம், அதாவது கூத்து, இதுதான் தமிழ். அந்த தமிழுக்கு இலக்கணமாக அத்தனையும் ஒரு உற்சாக மிக்க மனிதராக நம்மிடம் வலம் வந்தார். இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் உங்கள் உள்ளத்தில் பதிகிற அளவுக்கு தான் வந்தார். அப்படிப்பட்டது தான் திடுதிப்புன்னு நாம் உடனடியாக இந்த படத்திறப்பு நம்ம இடத்துல வச்சிடணும். மீதி இலக்கிய சார்பாக மற்றது எல்லா இலக்கிய அமைப்பும் அவர் இல்லாத இலக்கிய அமைப்பே கிடையாது. எல்லா இடத்துலையும் இல்லாத அமைப்புகளை அவர் தான் தலைமை ஏற்று நடத்துவார். இப்போ வந்தவங்களாம் கூட 9 மணிக்கு வந்துட்டு இந்திரராஜன் உட்பட மற்றவர் சின்ராஜ் உட்பட, சின்ராஜெல்லாம் மிக உயரமான மனிதன். அந்த மனிதன்லாம் இலக்கியத்துக்கு அவர் அழைத்து வந்து அறிமுகப்படுத்தியது அவர் தான். இப்படி அத்தனை பேரும் அழைத்து வருவார், அறிமுகப்படுத்துவார், அவர்கள் பெருமைப்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல பண்பாளர். அப்படிப்பட்ட அந்த மிகச்சிறந்த ஒரு பண்பாளரை நாம் இன்று இழந்திருக்கிறோம். அந்த இழப்பு என்பது இழப்பு என்பது அல்ல, அதாவது அவரவர் எச்சத்தால் காணப்படும் வள்ளுவர் சொல்றார். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். நீ உயர்ந்தவனா தாழ்ந்தவனா, நீ நல்லது செய்தவனா கெட்டது செய்தவனா என்பதெல்லாம் உன்னுடைய கடைசி காலத்தில் மக்கள் பேசுகிற பேச்சிலிருந்து தான் தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னுவார். ஐயா, எப்படி இருந்தாலும் மனிதர்கள் பிறக்கிறோம், நாம் கடைசியில் போய் தான் ஆகணும். ஒரு மிகச்சிறந்த புகழோடு செய்த நம்முடைய திருவண்ணாமலை சண்முகம் மறையவில்லை, நம்மோடு இருக்கிறார். இந்த திருவண்ணாமலையோடு ஒன்றி இருக்கிறார். அவரை நீங்கள் இன்றைக்கு வாழ்த்துவதற்கு வருகை தந்திருக்கிறீர்கள். அவரை புகழ் வணக்கம் பாட வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் வாங்க, வருக வருக என்று கேட்டு உங்களுடைய புகழுரையை நீங்கள் ஆற்றலாம்.